ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை குருநாதர் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகமெங்கும் வசிக்கக்கூடிய தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இது அரசு மருத்துவர் எம்பிபிஎஸ். அரசு மருத்துவத்தில் ஜாதகன் ஒரு நல்ல சிறப்பான ஜாதகம். அரசு மருத்துவ மருத்துவராக இருக்கிறாரு, அரசு மருத்துவராக இருக்கார். அந்த ஜாதகத்தை தான் இப்போ விளக்க போகிறேன். அதற்கு முன்பாக திரையில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டீர்களானால் கல்வியிலிருந்து உங்கள் பிள்ளைகளோட கல்வி, உங்களோட உங்களது மேல் படிப்பு, திருமண அமைப்பு, வெளிநாடு செல்லுதல், ஆன்லைன் வர்த்தகம், வேறு எந்த துறையாக இருந்தாலும் உங்கள் பிள்ளைகளை எதில் படிக்க வைக்கலாம், அப்படி சகல விதத்தையும் நீங்கள் வந்து கிரக விளக்கத்தோடு தெளிவாக கேட்டுக்கொள்ளலாம் கட்டண முறையிலே. இப்போ வீடியோக்குள்ளே போவாங்க. இவர் வந்து எம்பிபிஎஸ் படிச்சுட்டு எலும்பு அறுவை சிகிச்சை நிபுணர். இந்த ஜாதகம் இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஆறு ஐம்பத்தி மூணு மாலையில் பிறந்திருக்காரு. கோயமுத்தூரில் பிறந்திருக்காருங்க. வயசு இருபத்தி எட்டு தான் ஆகுது. கேட்ட இரண்டாம் பாதம், விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம், பௌர்ணமி, தேய்பிறை துவிதி தான். செவ்வாய் வீட்டில் பௌர்ணமி இருக்காரு அப்படின்னு நம்ம எடுக்கக்கூடாது, நீசம்னு எடுக்கக்கூடாது. இங்கே பௌர்ணமி விதி விலக்கு இருக்குல்ல, இந்த அமைப்பு தாங்க. சரி, இந்த ஜாதகத்தோட சிறப்புகள் என்ன? முதல்ல பௌர்ணமி யோகம், சரியா? லக்கணம் வந்து விருச்சிகம், ராசியும் விருச்சிகம். மருத்துவத்துக்கு வந்து செவ்வாய் தான், அவருடைய லக்கணத்துக்கு தான் முதன்மை. மற்ற எல்லா லக்கணத்துலேயும் வருவாங்க. ஆனாலும் விருச்சிக லக்கணம் விருச்சிக ராசி ஆகுதா? அப்போ என்ன, ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், யோகமாக இருந்தால் லக்கணம் ராசி ஒன்றாக இருக்கக்கூடிய ஜாதகமாக இருக்கும். அவயோகமாக இருந்துச்சுன்னா லக்கண ராசி ஒன்றான்னா ஆமாம், அந்த அவயோகம் ரெண்டு மடங்கு, அவ்வளோதான். ஜோசியம் வந்து வெளிச்சம்தான், வெளிச்ச இருள் தான். இப்போ லக்கண ராசி ஒன்றாகுதுங்க, சரியா? செவ்வாய் வந்து ராசிக்கு திக்பலம் இல்லாட்டாலும் இந்த இடத்துல லக்கணத்துக்கு திக்பலம் இல்லையா செவ்வாய். இடம் கொடுத்த சூரியனை பாருங்க, சுக்கரனை சுக்கரனும் சேர்ந்து பௌர்ணமி ஒளியில குரு பார்வை. அப்போ சூரியன் இங்கே எவ்வளோ வெளிச்சமாக இருக்காரு பாருங்க. அறுவை சிகிச்சைக்கு கேது சூரியனும் தான். கேது சனியோட சேர்ந்துருக்காருங்க. கேது தான், அதாவது இப்போ இந்த சுபத்துவ சூரியனை, அதிக சுபத்துவ சூரியனை செவ்வாய்க்கு இடம் கொடுத்த, மருத்துவ கிரகத்துக்கு இடம் கொடுத்த இந்த சூரியன் வந்து சுக்கிரனும் சேர்ந்து பௌர்ணமி ஒளியில குரு பார்வையில் இருக்கு. அப்போ மிக மிக உயர்வான ஜாதகம் இல்லையா? அப்பா அம்மாலாம் திறமான ஆள் தான். இப்போ இந்த அமைப்பில் சனி மூன்றாம் பார்வையை அந்த சூரியனை பார்க்கறதுனால தான் எலும்பு மருத்துவராக வர்றாரு. சனி சம்மந்தப்பட்ட அதை சொல்கிறோம்ல, எலும்பு மருத்துவர் வருவாங்க, பிசியோதெரபிஸ்ட் வருவாங்க. இந்த மாதிரி இவர் வெளிச்சமாக இருக்கிறதுனால பெரிய பிசியோதெரபிஸ்ட் வரல, எலும்புல அறுவை சிகிச்சை நிபுணர் ஆகிட்டார். சூரியன் வெளிச்சமாக இருக்கணும் அறுவை சிகிச்சைக்கு. அதே மாதிரி சனியுடைய இப்போ கேது சனி, அதாவது இங்கே வந்து சனிக்கு பாதுகாப்பு வளையம், பரிவர்த்தனை, குரு குரு சனி பரிவர்த்தனை சிறப்பு, சனியின் மூலமாக, அதாவது கேதுவின் மூலமாக சனி இந்த சூரியனை பார்க்கறதுனால இவர் வந்து எலும்பு சம்பந்தத்தை அறுவை சிகிச்சையாக இருக்காருங்க. சிறப்பான ஜாதகம்ங்க. இதில் அம்ச நிலையும் பார்த்துக்கிறோங்க. செவ்வாய் வந்து இங்கே வந்து சுபத்துவம் இல்லை, ஆட்சி பெற்றிருக்கார், பாவத்துவம் இல்லை. இல்லை அம்சத்தில் எப்படின்னா சுபர் வீட்டில் ஒரு கிரகம் இருந்தால் அதுக்கு ஒரு பலன், சுபர் வீட்டில் பாவ கிரகம் இருந்தால் அதுக்கு ஒரு பலன், பாவர் வீட்டில் சுபக்கிரகம் இருந்து பாவர் சேர்ந்தால் அதுக்கு ஒரு பலன். அந்த பலன்களை நம்ம பார்த்துக்கலாம். அதிலிருந்து அம்ச நிலையை நம்ம தெரிஞ்சுக்கலாமுங்க. அம்சத்தில் எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, பாவர் வீட்டில் அதிக பா சனி செவ்வாய் ராகு இந்த மாதிரிலாம் சேர்ந்துட்டா அது கெட்டு போச்சுன்னு அர்த்தம். சுபர் வீட்டில் இருந்துச்சுன்னா ஓரளவு அது தாங்கக்கூடிய சக்தி இருக்குன்னு அர்த்தமுங்க. அப்போ லக்னமும் ராசியும் ஒன்றாகி செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கிறது வெகு சிறப்பான அமைப்பு. குரு பார்வையும் அதுக்கு இருக்குது. புதன் தனித்த புதன், கொஞ்சம் அறிவாளி கூட, நல்ல ஒரு திறனாக இருக்கக்கூடியவர். செய்கிற தொழிலில் நமக்கு வந்து அதாவது எவ்வளோ பணம் இருந்தாலும் அந்த யோசனைன்னு வேணும்ல, அந்த யோசனை திறன் அதிகமான உள்ள ஜாதகருங்க. ஜனன காலத்தில் தசை வந்து புதன் தசை எட்டு வருஷம் ஆறு மாதம் எட்டு நாளில் பிறந்திருக்காரு. இப்போ நடக்கிறது சுக்கிர தசை ஒரு வருஷம் பன்னெண்டு ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் நடக்குதுங்க. இப்போ இங்கே சுக்கிரன் சூரியனை சூரியனோட இருக்காரு. குரு பார்வை சந்திர ஒளி இருக்கிறனால சுக்கிரனுக்கு எந்த பங்கமான அமைப்பும் இல்லை. நல்ல சிறப்பாக எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக லக்னத்துக்கு சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை எல்லாமே அடுத்தடுத்து வருது பாருங்களேன். மிகுந்த யோக ஜாதகம்ங்க. அரசு எலும்பு அறுவை சிகிச்சை மருத்துவர் இந்த ஜா இந்த ஜாதகத்தில். அப்போ ஜாதகத்தில் லக்னாதிபதி வலிமையாக இருக்கணும். லக்னாதிபதியே தொழிலை குறிக்கக்கூடிய இடத்துல இருக்கார். தொழில் சிந்தனையானவர், நல்ல குணம் கொண்டவர், நல்ல சிறப்பான ஒரு கைண்டான மருத்துவர் அப்படிங்கிறது இதில் தெளிவாகுதுங்க. இந்த வாட்ஸ்அப்பில் தொடர்பு பண்ணினா உங்கள் பிள்ளைகள் மருத்துவம் படிக்கலாமா, என்ன படிக்கலாம் அப்படிங்கிற அமைப்பு. அதாவது அவயோக தசா புத்திகளும் அவயோக கிரகங்களும் உங்களுக்கு அந்த வழியை காட்டும். அப்போ அதில் படிக்கலாமா அல்லது எதை நம்ம படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வழிகாட்டுறது அற்புதமான ஜோதிடம் தான். அப்போ இந்த ஜோதிடத்தை பற்றி சந்தேகங்களுக்கு நீங்கள் எதுவுனாலும் எந்த ஒரு விஷயம்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப்பில் கட்டண முறையில் தெளிவாக கேட்டுக்கொள்ளலாம். சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோக்கள் நிறையா வரும். சரியா? அப்புறம் அதே மாதிரி தினசரி நான் நிறையா வீடியோக்கள் தர்றேன், பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.